வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நாள்வோர் நற்சிந்தனை. அக்டோபர் 7. தலைப்பு: கோள்களும் ஜீவனும். ஒவ்வொரு கோளும் பல ரசாயனங்களைக் கொண்டு அவை பரிணாமம் அடைந்ததற்கு தக்கவாறு அலை வீசிக்கொண்டே இருக்கும். ரசாயன அம்சங்கள் அடைந்த அந்த அலை எந்த பொருள் மீது வீசுகிறதோ அந்த பொருளிலே அந்த அலையின் தன்மை அத்தனையும் தூண்டிவிடும். 9 கோள்களினுடைய தன்மையும் அதன் அலைகள் மூலம் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். உலகமும் மற்ற கோள்களும் சூரியனை சுற்றி சுழன்று கொண்டே இருப்பதனால் அவ்வப்போது அவற்றின் தூரம் வேறுபடுகிறது. ஒரு சமயம் 10 கோடி மைல் தொலைவிலிருக்கும் ஒரு கோள் இன்னொரு சமயம் 100 கோடி மைல் தொலைவிற்கு சென்றுவிடும். அவ்வப்பொழுது அருகிலோ அல்லது தொலைவாகவோ போக போக அந்த அலையினுடைய அழுத்தம் வேறுபடும். அதற்கு தகுந்தவாறு அந்த அலையிலிருந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய விளைவுகளும் வேறுபடும். அதனால் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு உயிருக்கும் அந்த கோள்களின் மாற்றத்தினால் ரசாயன வேறுபாடு உண்டாகும். அதை கொண்டு உடலுக்கு நன்மை தீமை, அறிவுக்கு நன்மை தீமை இவைகளெல்லாம் உண்டாகும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.